உதகை எட்டிண்ஸ் சாலையில் சீரமைப்பு முடிந்தும் அகற்றப்படாத சிமெண்ட் கழிவுகள் — வாகன ஓட்டிகள் பெரும் அவதி. உதகை நகரின் முக்கியமான போக்குவரத்து வழியாக உள்ள பேருந்து நிலையத்திற்கு செல்லும் எட்டிண்ஸ் சாலையில் என்.டி.சி கட்டிடம் அருகே பாதாள சாக்கடை சேதமடைந்த பகுதி கடந்த வாரம் சீரமைக்கப்பட்டது. ஆனால் சீரமைப்பு பணியில் பயன்படுத்தப்பட்ட சிமெண்ட், மணல், கட்டுமான கழிவுகள் இன்னும் அங்கிருந்து அகற்றப்படாததால் தினசரி பயணிக்கும் வாகன ஓட்டிகளும் பாதசாரிகளும் கடும் சிரமத்தை எதிர்கொண்டு வருகின்றனர். ஒரு வாரத்திற்கும் மேலாக சாலையின் நடுப்பகுதியில் குவிந்திருக்கும் இந்த கழிவுகள் காரணமாக வாகனங்கள் மெதுவாக செல்ல வேண்டிய நிலை, இருசக்கர வாகனங்கள் விபத்தில் சிக்கும் அபாயம், நடைபாதை இல்லாத பகுதியில் பொதுமக்கள் சிரமம், மாலை நேரங்களில் தெளிவாக தெரியாததால் கூடுதல் அபாயம் என பொதுமக்கள் அதிக அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகளை கூறுகின்றனர். இந்த பகுதி மக்கள், வாகன ஓட்டிகள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் ஒருமித்த கரு ஒருமித்த கோரிக்கையாக, சீரமைப்பு முடிந்ததும் சாலையை சீரமை சீராக மாற்றாமல் கட்டுமான கழிவுகளை அப்படியே விட்டுவிடுவது நிர்வாக அலட்சியமாகும். உடனடியாக கழிவுகளை அகற்றி சாலையை பாதுகாப்பாக மாற்ற வேண்டும் என உதகை நகராட்சியிடம் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.